ட்ரம்போட பிளான் சல்லி சல்லியா நொறுங்கிடுச்சு. இஸ்ரேல் மறுபடியும் காசா மேல தாக்குதல். என்ன நடக்குது அங்க? இஸ்ரேல் ஹமாஸ் சண்டையை நிறுத்த அமெரிக்க அதிபர் ட்ரம்போட இருபது அம்ச திட்டம் வந்துச்சு. இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவும் ஓகே சொல்லிட்டதா ட்ரம்ப் அறிவிச்சார். ஹமாஸுக்கு நான்கு நாள் கெடுவும் விதிச்சார். ஆனா இந்த அமைதி பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் நடக்க, அடுத்த பக்கத்துல இஸ்ரேல் காசா மேல மறுபடியும் தாக்குதல் நடத்தி ஐம்பத்து மூன்று பேர் பலி. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை, இன்னொரு பக்கம் தாக்குதல். இதுல இஸ்ரேலோட இரட்டை நிலைப்பாடு வெளிப்படையா தெரியுதே. நேத்து கூட காசாவுல உதவி பொருட்களுக்காக காத்துட்டு இருந்த மக்கள் மேல தாக்குதல் நடந்திருக்கு. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஹமாஸுக்கு எச்சரிக்கை கொடுத்த ட்ரம்ப் தொடர்ந்து தாக்குதல் நடத்தும் இஸ்ரேல மட்டும் எதுவும் சொல்லாதது ஏன்? இந்த மாதிரி தாக்குதல்கள் தொடர்ந்தா ட்ரம்போட அமைதி முயற்சி வீணாகிடுமோன்னு ஒரு பெரிய சந்தேகம் இப்போ கிளம்பியிருக்கு. சமாதானம்னு பேசிக்கிட்டே போர் செய்யற இந்த நிலைப்பாடு உண்மையில அமைதி ஒப்பந்தத்துக்கு வழிவகுக்குமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.